சிவாஜிக்கு சில்க் கொடுத்த மரியாதை இதெல்லாம் ரொம்ப ஓவராயிருக்கே, இப்படியெல்லாமா நடந்தது? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் திரை உலகின் சிம்ம சொப்பனம், கலைத்தாயின் தவ புதல்வன், நடிகர் திலகம், செவாலியே என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் சிவாஜி கணேசன். இவர் நடிக்காத கதாபாத்திரங்களே இல்லை எனலாம். படிக்காத மேதை, பாக பிரிவினை, படித்தால் மட்டும் போதுமா, பாசமலர், பழனி என பா வரிசையில் உள்ள படங்களை மட்டும் பார்த்தாலே தெரியும் சிவாஜி எவ்வளவு உயர்ந்த நடிகர் என்று. அவரது படங்களில் அவர் கேரக்டராகவே வாழ்ந்து காட்டியிருப்பார். அதனால்தான் அவரது படங்கள் பிற நடிகர்களுக்கு ஒரு டிக்ஷனரியாகவே உள்ளன. அவரது படத்தில் சிவாஜி இந்த காட்சியில் எப்படி நடித்திருப்பார் என பழைய படங்களை போட்டு பார்ப்பார்களாம். அதே போல தானும் நடித்து பாஸ் மார்க் வாங்கி விடுவார்களாம். அதனால் தான் பெரும்பாலும் நடிகர்களின் நடிப்பு சிவாஜி சாயலிலே இருக்கும். அதனால் சிவாஜிக்கு அனைத்து நடிகர்களுமே மிகுந்த மரியாதையை கொடுப்பார்கள். நடிகைகளும் இதில் விதிவிலக்கல்ல. படப்பிடிப்பு தளத்தில் சிவாஜி செட்டுக்குள் வந்துவிட்டாலே போதும், அங்கிருக்கும் அத்தனை நடிகர்களும் நடிகைகளும் எழுந்து நின்று மரியாதை கொடுப்பார்களாம். ஆனால் ஒரே ஒரு நடிகை மட்டும் உட்கார்ந்து இருப்பாராம். என்னடா ஒரே ஆச்சரியமா இருக்கு. அவர் வேறு யாரும் இல்லை, 80s குட்டீஸ்களின் கனவு கண்ணி கவர்ச்சி தாரகை சில்க் ஸ்மிதா தான். இப்படி உட்கார்ந்து இருப்பதற்கு அவர் சொல்லும் காரணம்தான் ஹைலைட். மரியாதையை வெளியே காட்டினால் தான் தெரிய வேண்டும் என்று இல்லை, மனசுக்குள் இருந்தாலே போதும். என் மனதுக்குள் அவருக்கு எந்த அளவுக்கு மரியாதை இருக்குன்னு அவருக்கே தெரியும் என்பாராம் அம்மணி. அது சரி, எத்தனை பேருக்கு இப்படி மனசுக்குள் மரியாதையை ஒளித்து வைத்து இருந்தாரோ தெரியவில்லை. சில்கை பொறுத்தவரை சினிமாவில் வந்து போகும் வெறும் கவர்ச்சி தாரகை மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலும் கஷ்டப்பட்டவர்கள் யாராவது வந்து இவரிடம் உதவி என்று கேட்டுவிட்டால் வாரி வழங்கி விடுவாராம். மேலும் சிறு வயது முதலே நாடகங்களில் நடித்து பல வருடங்கள் கழித்து சினிமாவில் நடிக்க துவங்கியவர் சிவாஜி கணேசன். அறிமுகமான முதல் படமான பராசக்தி படத்திலேயே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி யார் இவர் என திரையுலகையும் ரசிகர்களையும் ஆச்சரியப்படுத்தியவர். அதன் பின் பல திரைப்படங்கள், பல கதாபாத்திரங்கள் என ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர். நடிப்பு என்றால் சிவாஜி, சிவாஜி என்றால் நடிப்பு என ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாதபடி நடிப்பில் நவரசத்தையும் காட்டியவர். ஏழை, பணக்காரன், கூலி தொழிலாளி, மருத்துவர், வழக்கறிஞர், நீதிபதி, கடவுள் அவதாரங்கள், அப்பா, மகன் என இவர் போடாத வேஷமே இல்லை. அதனால்தான் இவருக்கு நடிகர் திலகம் என்கிற பட்டம் கிடைத்தது. 70 வயது வரை சினிமாவில் நடித்தவர் சிவாஜி. வயதான பின்னரும் முதல் மரியாதை, தேவர் மகன் போன்ற படங்களில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார். இன்று வரை நடிப்புக்கு இலக்கணமாக சிவாஜி கணேசனே இருக்கிறார். நாடகங்களில் நடித்து வந்த சிவாஜி 1952ஆம் வருடம் வெளிவந்த பராசக்தி திரைப்படம் மூலம் அறிமுகமானார். இந்த படத்தை AVM நிறுவனம் தயாரித்திருந்தது. இந்த படத்தை கிருஷ்ணன் பஞ்சு இயக்கியிருந்தார். அந்த காலத்தில் அதிகமான பக்தி படங்களே வரும். ஆனால் பராசக்தியே நாத்திக கருத்துக்களை பேசிய படம். உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.